Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல நாடுகளை தோற்கடித்து சாதனை படைத்த யாழ்ப்பாண பெண் குவியும் பாராட்டுக்கள். இலங்கையில் உள்ள யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த திருமதி நிதர்சனா திலக்ஷன் என்ற பெண் தற்பொழுது பல நாடுகளை தோற்கடித்து சாதனை படைத்துள்ளமை தொடர்பாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவி வருகின்ற நிலையில் அந்த பெண்ணுக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இந்த பெண் அழகு துறையில் சாதனை படைத்துள்ளதை அடுத்து பல நாடுகளுடன் போட்டியிட்டு இந்த சாதனையை படைத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ரீதியாக இந்தியாவில் உள்ள டெல்லியில் நடைபெற்ற அழகு கலை போட்டியில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த திருமதி நிதர்சனா திலக்ஷன் என்ற பெண்ணை இந்த போட்டியில் பங்கு பெற்று தனக்கான விருதினையும் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த அழகு கலை போட்டியில் பங்கு பெற்றிய நிதர்சனா என்ற பெண் இந்த போட்டியில் முதல் இடத்தினை பெற்று சாதனை படைத்திருக்கின்றதை அடுத்து இந்த பெண் தன்னுடைய வெற்றி குறித்து சமூக வலைதளங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கையில் தான் இதற்காக பல சிரமங்களை எதிர்கொண்டு இந்த அழகு துறையில் சாதனை படைத்துள்ளதாகவும் தற்பொழுது தான் பெருமை அடைவதாகவும் கூறியுள்ளார். எனினும் இதற்காக ஆரம்ப கட்டத்திலிருந்தே தான் பல சவால்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும், எனினும் நாங்கள் எங்களுடைய நாட்டில் போட்டி போடுவது என்பது வேறு விடயம், வேறொரு நாட்டுக்கு சென்று நாங்கள் போட்டியிடுவது என்பது எங்களுக்கு மிகவும் சவாலான ஒரு விடயமாக இருந்து வருகின்றது என்பது குறித்து அந்த பெண் கூறியுள்ளார். எனினும் தனக்கு சிறு வயதிலிருந்தே அழகு கலை மீது மிகவும் ஆர்வம் இருந்துள்ளதாகவும், மேலும் தன்னுடைய படிப்பினை முடித்த பின்னதாகவே தான் இந்த துறையை தெரிவு செய்து அதில் தன்னுடைய திறமைகளையும் தன்னுடைய முயற்சியினையும் தொடர்ச்சியாக காண்பித்து வந்துள்ளதாகவும், தன்னுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெற்றிதான் இது என்றும் கூறியுள்ளார். எனினும் இதற்காக என்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய கணவர் இதற்கான ஒத்துழைப்பை தனக்கு வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் தான் இந்த அழகு கலை துறையினை தெரிவு செய்த பின்னதாக அதற்கான படிப்புகளை முடித்த பின்னதாக அதில் தான் அதிக ஆர்வம் காட்டி மற்றவர்களுக்கும் தான் கற்றதை கற்பித்து வந்துள்ளதாகவும், எனினும் இதற்காக தான் உள்நாடுகளில் இடம்பெற்ற பல போட்டிகளிலும் பங்கு பெற்று அதற்கான விருதுகளையும் தான் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பெண் இந்த விடயம் குறித்து கூறுகையில், நேஷனல் காம்படிஷன் colombo இல் இடம்பெற்ற பொழுது அதில் இந்த அழகு கலைக்கான போட்டி இடம்பெற்ற பொழுது தான் அதில் கலந்து கொண்டு இரண்டாம் இடத்தினை பெற்றுள்ளதாகவும் அதற்கான விருதினை தான் பெற்றுள்ளது குறித்தும் தொடர்பான அனுபவங்கள் குறித்தும் பகிர்ந்துள்ளார். இன்னும் இவ்வாறு பல போட்டிகளில் தான் பங்கு பெற்றுவதற்கு தன்னுடைய கணவர் தனக்கு உறுதுணையாக இருந்துள்ளதாகவும், எந்த விடயத்திற்கும் மறுப்பு தெரிவிக்காது தன்னுடைய வேலையில் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதற்கான சப்போர்ட்டினை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் தற்பொழுது சர்வதேச ரீதியில் இந்தியாவில் இடம்பெற்ற அழகு கலை போட்டியில் தான் பங்கு பெற்று அதற்கு தனக்கு முதலிடம் கிடைத்தது என்பது தான் பெருமையடையக்கூடிய விடயமாகவே இருக்கின்றது என்றும், மேலும் இந்த போட்டிக்கு பல நாடுகளை சேர்ந்தவர்கள் பல இந்தியர்களும் பங்கு பெற்று இருந்துள்ள போதும் இலங்கையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எனக்கு முதலிடம் கிடைத்தது என்பதும் என்னால் ஊகிக்க முடியாத ஒரு வெற்றி என்றும் கூறியுள்ளார். இந்த வெற்றி தொடர்பில் தான் பெருமை அடைவதாகவும் தான் அழகு கலையில் தன்னுடைய முயற்சியை காண்பித்ததற்கான வெற்றி இதுவென்றும் அந்த பெண் பகிர்ந்துள்ளார். குறிப்பாகவே பெண்கள் எங்களுடைய நாடுகளிலே சாதிப்பது என்பது கடினமான விடயமாக இருந்து வருகின்ற நிலையில் தங்களுக்கான துறைகளை அவர்கள் தெரிவு செய்து அதனூடாக சென்ற பொழுது அவர்களுக்கு பல தடைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி எங்களுடைய நாட்டிலே சாதித்த பின்னதாக வேறொரு நாடுக்கு சென்று அதிலும் எங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு அங்கு நாங்கள் எங்களுடைய திறமைகளை காண்பித்து எங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பது என்பதும் லேசான விடயம் இல்லை. பல நாடுகளில் பல மொழிகளை பேசுகின்றவர்களுடன் போட்டியிட்டு அந்த போட்டியில் பங்கு பெற்றி நாங்கள் வெற்றி அடைவது என்பதும் சாதாரண விடயமில்லை. ஆனால் அவ்வாறான தடைகளையும் தாண்டி தான் வெற்றி பெற்றுள்ளதாகவும் தன்னுடைய அழகு கலைக்கான விருதினை தான் பெற்றுள்ளதாகவும் இதனால் தான் பெருமை அடைவதாகவும் கூறியுள்ளார். ஆகவே இது தொடர்பாக அந்த பெண் தன்னுடைய வெற்றி தொடர்பில் மற்றவர்களுக்கு பகிர்ந்த விடயம் என்னவென்றால், பெண்கள் தங்களுடைய துறைகளை தெரிவு செய்தால் அந்த துறையில் தங்களுடைய ஆர்வத்தினையும் முயற்சியினையும் தொடர்ச்சியாக காண்பித்து வர வேண்டுமே தவிர தங்களுக்கு விருப்பப்பட்ட விடயத்தில் தங்களுக்கான வருமானம் வரவில்லை, தங்களுக்கு ஏமாற்றம் இருக்கின்றது என்று எண்ணி அந்த பாதையினை விட்டு வேறு ஒரு பாதையினூடாக செல்வதன் மூலம் எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தினை நாங்கள் இழப்பதற்கு நேரிடும் என்றும் கூறியுள்ளார். ஆகவே நாங்கள் ஒரு துறையை தெரிவு செய்தால் அதில் எவ்வளவு கடினம் வந்தாலும் எவ்வளவு சிரமம் வந்தாலும் அதனையும் உடைத்து நாங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய சாதனை என்றும் பலருக்கும் தன்னுடைய அனுபவம் குறித்தும் கூறியுள்ளார். தற்பொழுது இந்த ஈழத்து பெண்ணாக இருந்து பல நாடுகளை தோற்கடித்து சாதனை படைத்த இந்த பெண்ணுக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.